தோழர்களே, ஒரு மிகப்பெரிய ஆபத்து. இப்போ நாமெல்லாம் கருஞ்சட்டை அணிந்து கொண்டிருக்கின்றோம். கருஞ்சட்டை அணிந்து கொண்டிருந்தாலும் கூட தந்தை பெரியாருடைய விருப்பமும் கனவும் ஒரு பொது உடைமை சமூகம் அமையப்பெற வேண்டும் என்பதுதான். எனவே தான் கருப்புக்கு மத்தியில் ஒரு சிவப்பு வைத்திருந்தார். கருப்பு என்பது ஒரு பாசிட்டிவான ஒரு கலர் அல்ல, அது அவரே தெரிவிச்சிருக்கிறாரு. பதிலாக ஒரு இருண்ட சமூகமாக இருக்கிறது அது என்பதற்கான அடையாளமாக தான் இந்த கொடியின் பெரும்பகுதி கருப்பாகவும், அது சிவப்பு நடுவில் ஒரு சிறு பகுதி, அது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவடைந்து ஒரு முழு சிவப்பாக மாற வேண்டும். அதாவது ஏற்றத்தாழ்வு, எந்த வகையிலும் ஏற்றத்தாழ்வற்ற ஒரு சமூகமாக அது பரிணாமம் அடைய வேண்டும் என்பதற்காகத்தான் சிவப்பு கொஞ்சமாக வச்சிருக்காரு. சமூக யதார்த்தம் அவ்வளோதான் இருக்குது. அதனால் ஒரு விருப்பம் என்பது ஒரு முழு சிவப்பு என்பதுதான். சிவப்பு என்பது சமத்துவத்தின் குறியீடு. கருப்பு என்பது நம்ம அணிந்து கொண்டிருந்தாலும் கூட ஒரு இருண்ட சமூகமாக இருக்கிறது. அந்த இருண்ட என்பதற்கான பொருள் இருண்ட என்பதற்கான பொருள் பார்ப்பனியம், ஆரியம் என்பது அவர் அவர் நமக்கு தெரிவித்த ஒரு கருத்து அது. அந்த அடிப்படையில் நாமெல்லாம் கருப்பு அணிந்து கொண்டிருக்கின்றோம். இந்த கருப்பு அணிந்து கொண்டு நாம் நடத்திய போராட்டம் என்பது அநேகமாக ஒரு முக்கால் நூற்றாண்டு கால போராட்டம். அது நீதி கட்சி தொடங்கிய காலம் முதல் தந்தை periyar ஆற்றிய தொண்டு பங்கு, திராவிட இயக்கம், இன்னைக்கு திராவிட மாடல் அரசு உள்ளிட்ட அது ஒரு நீண்ட நெடிய போராட்டம் அது. இந்த போராட்டத்தின் மூலமாக நாம் எதை அடைஞ்சிருக்கிறோம் என்று சொன்னால், தமிழகத்தில் பார்ப்பனியம் வாலாட்ட முடியாது, கால் பதிக்க முடியாது என்கிற அளவுக்கு நாம் ஒரு தடுப்பு அரணாக இந்த கொள்கையை உயர்த்தி பிடித்து இந்த கிராமங்கள் எல்லாம் இந்த காவல் தெய்வம்னு இருக்கும் இல்லையா, அப்படி காவல் தெய்வம் போல தந்தை பெரியாரோட கொள்கை தமிழகத்துக்கு ஒரு அரணாக, ஒரு காப்பாக இருக்குது அது. ஆனால் அது ஒரு முக்கால் நூற்றாண்டு கால உழைப்பு வீணாக போக போகிறது. மீண்டும் அவர்கள் ரெண்டாயிரம் ஆண்டு கால அந்த பார்ப்பனிய கொடுங்கோன்மைக்கு இழுத்து செல்ல போகிறார்கள். அதுக்கு இவங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெற்றி பெற்றால், ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், முதல் முறை வெற்றி பெற்ற பொழுது அவர்கள் ஒரு நூற்றாண்டு கால திட்டம் அது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐ இருபத்தி ஒன்றில் rss துவங்கப்பட்டது. அப்பயே அவங்க ஒரு பிளான் வச்சுருந்தாங்க. அது அது மீட்பது என்கிற வகையில் வேதத்தை மீட்பது, மனுஸ்மிருதி அடிப்படையிலான சமூக கட்டமைப்பு உருவாக்குவது என்கிற வகையில் அவர்களுடைய திட்டம் அது. இந்த நூற்றாண்டு காலத்தில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தாக்கா, சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் அது தொடங்கப்பட்டது rss. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்தால் நூறு ஆண்டு ஆகுது. இந்த நூறு ஆண்டு முடிந்தால் அவர்கள் அவர்களுடைய கனவு திட்டத்தை நிறைவேற்றிக் கொள்வார்கள். அதன் பொருள் என்ன? முக்கால் நூற்றாண்டு காலம் நாம் போராடிய போராட்டத்தின் விளைவுகள் அழிக்கப்படும். அது மறுபடியும் என்ன நடக்குன்னு சொன்னாக்க, பார்ப்பனர்கள் இந்த சமூகத்தின் உயர்ந்த இடத்துல இருப்பாங்க. நாம கூட நினைக்கலாம், பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான் இந்த சமூக கொடுமைகளை இப்போ அனுபவிச்சுட்டு இருக்காங்க, தீண்டாமை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இப்போ சோகால்டு இந்த அப்பர் காஸ்ட், ஓபிசி, நமக்கெல்லாம் அந்த மாதிரியெல்லாம் பிரச்சனையெல்லாம் கிடையாது, தீண்டாமை கிடையாது, சாதி ஒடுக்குமுறை ஆதிக்கம் கிடையாது என்றெல்லாம் நம்ம கருதி கொள்ளலாம். அது கிட்டத்தட்ட ஒரு நான் சொன்னது போல ஒரு முக்கால் நூற்றாண்டுக்கு முன்னால் உள்ள தலைமுறைக்கு தெரியும்.
இன்னைக்கு பட்டியல் சமூகத்தைச் சேர்ந்தவர் எல்லா இடத்துலையும் அது கிடையாது. போராட்டம் நடத்தி அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்களே தங்களை அமைப்பாக்கி கொண்டு periyar வழியில் அம்பேத்கர் வழியில் நடத்திய போராட்டத்தின் மூலமாக அந்த வேகமெல்லாம் தணிந்திருக்கு, குறைந்திருக்கிறது வேற விஷயம் அது. ஆனால் இன்று பட்டியல் சமூகம் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கொடுமையை ஒரு முக்கால் நூற்றாண்டுக்கு முன்னதாக ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக இன்னைக்கு தங்களை ஓபிசி என்று சொல்லிக் கொள்பவர்கள், தங்களை உயர் சாதி என்று சொல்லிக் கொள்பவர்கள்லாம் அனுபவித்த கொடுமை அது. அதான் நடந்தது. படிக்கக்கூடாது, சமஸ்கிருதத்தை காதால கேட்கக்கூடாது, அதே போல தீண்டாமை, கோயிலுக்குள்ள நுழைய முடியாது, கருவறை பக்கம் சிந்திக்கவே முடியாது என்கிற எல்லா வகையான தீண்டாமையும் இன்றைய பட்டியல் சமூகம் மட்டுமல்ல, அது அல்லாத ஓபிசின்னு சொல்லக்கூடிய எல்லா சமூகமும் அனுபவித்துக் கொண்டு தானே இருந்தது. அந்த சமூகத்திற்கு என்ன பேர் வச்சிருந்தான்? சூத்திரன் என்று பேர் வச்சிருந்தான். அந்த சூத்திரர்களை இன்னொரு பெயர் கொண்டு அழைத்தான். சூத்திரர்களுக்கு அந்த அவன் சொல்லியிருக்க அத்தியாயம் எட்டு மனுஸ்மிருதியில நானூற்றி பதினஞ்சுன்னு நினைக்கிறேன், ஸ்லோகம் நானூற்றி பதினஞ்சு. அதன்படி யார் யார் சூத்திரர்கள் என்று கேட்டகரி கிளாசிஃபை பண்ணும்போது அதில் ஏழாவது நினைக்கிறேன், ஏழாவதுல அவர்கள் வேசியின் பிள்ளைகள். வேசியின் பிள்ளைகள் வெறும் எழுத்தால மட்டும் எழுதி வைக்கலையே, பதிலாக அப்படித்தானே நடத்தினா, அப்படித்தானே இழிவுபடுத்தினா. இந்த முக்கால் நூற்றாண்டு கால போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்த இழிவு என்பது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மை விட்டு விலகியது. இப்போ இப்போ வந்திருக்கக்கூடிய புதிய தலைமுறை அந்த போராட்டம் குறித்து தெரியாது, அந்த கொடுமையை அனுபவித்த தலைமுறை கிடையாது. tiktok சமூகம் இதெல்லாம், tiktok தலைமுறை இதெல்லாம், அது விஜய்க்கு ரசிகர் மன்றம் வைக்கக்கூடிய தலைமுறை அது. அல்லது சும்மா முட்டாள்தனமாக பொய்யையே கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு கையை தூக்கி பேசினா சீமானுக்கு பின்னாடி போகக்கூடிய ஒரு தலைமுறையா இருக்குது. தந்தை periyar ஆற்றிய பங்கு குறித்து தெரியாது, திராவிட இயக்கம் ஆற்றிய பங்கு குறித்து தெரியாது, அந்த தியாகம் தெரியாது. மொழிக்காக நடத்திய போராட்டமும் தாளமுத்து நடராசன் போன்றவர்களையோ அல்லது எங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விராலிமலை சின்னச்சாமியையோ யாருக்கும் தெரியாது, அந்த இந்த தலைமுறைகளுக்கு தெரியாது அது. ஆனால் இந்த தலைமுறைக்கு மட்டுமல்ல, இதற்கு முந்தைய தலைமுறையும் எதையெல்லாம் அறியாமல் பெரியாரை அறிந்து கொள்ளாத மூலமாக நமக்கெல்லாம் அந்த தீண்டாமை கிடையாது, இழிவெல்லாம் கிடையாது என்று நாம் கருதி கொண்டிருக்கிறோமோ, நமக்கெல்லாம் உணர்த்துவதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவர்கள் மிகப்பெரிய திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். பார்ப்பனர்கள் பார்ப்பனியம் மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் இரண்டாயிரம் ஆண்டு காலமாக பட்டியல் சமூகம் மட்டுமல்ல, அனைவரும் பார்ப்பனர்கள் தவிர மற்ற அனைவரும் அனுபவித்த கொடுமைகளை மீண்டும் அனுபவிக்க போகின்றோம் நாம. அதுக்கான திட்டத்தெல்லாம் கொண்டு வந்துட்டான். அதுதான் விஸ்வகர்மா யோஜனா. நம்முடைய ஏழ்மையை வறுமையை பயன்படுத்தி கொண்டு எப்படி அவன் புகுத்துறான்? நீங்க ஏழ்மையில் இருக்கிறீங்களா, அன்எம்ப்ளாய்மெண்டா, நீங்க ஒரு சவர தொழிலாளி குடும்பம் சொன்னாங்க, அந்த பையனுக்கு என்ன ஆசை காட்டுறான்? பதினெட்டு வயசுக்கு முன்னாடி கல்லூரிக்கு போகக்கூடாது, உனக்கு ஒரு லட்ச ரூபாய் லோன், ஆனா உங்க அப்பா தொழில் தான் செய்யணும், வேற தொழிலுக்கு எந்த லோன் கிடையாது. ஒரு லட்ச ரூபாய் நீங்க அந்த செருப்பு தைப்பதா இருந்தா செருப்பு தைக்கணும், செருப்பு தைத்து அந்த ஒரு லட்சம் கடனை நீங்க அடைச்சிடணும். அதன் பிறகு ரெண்டு லட்சம், அதே அதே தொழில் தான் செய்யணும், அதுக்கு பிறகு மூணு லட்சம் என்பதாக பொருளாதார ஆசை காட்டி நம்முடைய ஏழ்மையை பயன்படுத்தி கொண்டு மீண்டும் மீண்டும் அப்பன் தொழிலை குலத்தொழிலை நம் செய்ய வைக்கின்ற ஒரு சதி என்பது தொடங்குதுக்கு. இது நான் சொல்லக்கூடியது ஒரு சாம்பிள்.
இதே போல நம்மை நாமே இந்த அடிமைத்தனத்தை, பார்ப்பனியத்தை, இந்த சாதி ஏற்றத்தாழ்வை, தீண்டாமையை ஏற்றுச் சொல்லுகின்ற நரித்தனமான திட்டங்கள் இப்ப கொஞ்சம் கொஞ்சமாக புகுத்தப்பட்டு வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வந்துச்சுனாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக அல்ல, புரூட்டலாக, வெளிப்படையாக, தலையீடாக ரெண்டாயிரம் ஆண்டு காலமாக நாம் வேதத்தின் பெயரால, மனு சாஸ்திரத்தின் பெயரால எந்த தீண்டாமையை, எந்த கொடுமையை, எந்த ஏற்றத்தாழ்வை அனுபவித்து வந்தோமோ, நான் வந்தோமோ என்று சொல்வது பட்டியல் சமூகத்தை அல்ல தோழர்களே. நான் பேசிக் கொண்டிருக்கிறது இப்ப சோ கால்டு அப்பர் காஸ்ட். நம்மளை நாம எல்லாம் வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள், நமக்கு அந்த தீண்டாமையெல்லாம் கிடையாது என்று கருதி கொள்கிறோம் இல்லையா? நாமும் அப்பேற்பட்ட கொடுமையையும் தீண்டாமையும் அனுபவிக்கின்ற ஒரு புதிய சகாப்தத்திற்குள் நுழையப் போகின்றோம். மகிழ்ச்சியாக அல்ல, மிகவும் துயரத்தோடு, மிகவும் வேதனையோடு. எனவே அதை பிரிவென்ட் பண்ணிக்க வேண்டியிருக்குது. இந்த முறை அவர்களுக்கு நாம் ஆட்சி அதிகாரத்தை வழங்கினால், வழங்குவது என்று முடிவு செய்தால் இன்னொரு விஷயத்தை நாம தெளிவாக மன ரீதியாக தயார்படுத்திக்கணும். அதுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா, ரெண்டாயிரம் ஆண்டுகளான இழிவையும் நாம் ஏற்றுக்கொள்ள நீங்க தயாரா? வேசி மக்கள் என்கிற பட்டத்தை சுமக்க தயாரா? தொடர்ந்து இந்த வேசி பட்டம் என்பது பஞ்சமர்கள் கிடையாது. பஞ்சமர்கள் இன்னைக்கு பட்டியல் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அவர்களுக்கு என்ன தெரியுமா விளக்கம்? சதுர்வர்ணம் எதிர்த்திட்ட tamil மக்கள் அதில் ஐந்தாம் நிறமாயினர். அவன் சொல்லக்கூடிய நான்கு வர்ண கோட்பாட்டை ஒத்துக்கொள்ளாத ரிபல் கலகக்காரர்கள் தான் பஞ்சமர்கள். இந்த நான்கு வர்ண கோட்பாட்டை விரும்பியோ விரும்பாமலோ நம்மோட திணித்து நம்மள நம்மள நான்காம் வர்ணமா சேர்த்துக்கிட்டான். அதான் சூத்திரர்கள். அந்த நான்காம் வர்ணம் என்று ஒத்துக்கொண்டால் நாம் வேசி மக்கள் என்று அர்த்தம். இந்த நான்கு வர்ண கோட்பாடு தான் இருபத்தி நாலுல ஆட்சி அதிகாரத்துக்கு வரப்போகுது. பார்ப்பனியம், அதுதான் மனுசாஸ்திரம். இதை நான் சும்மா உங்களை அச்சுறுத்துவதாக பேசல. வாரணாசியில் பார்ப்பன திங்க் டாங்க் சொல்லக்கூடிய அந்த rss சாமியார்கள் ஒரு டிக்ளரேஷன், ஒரு டிராப்ட் அறிவிச்சான். அது என்ன தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல rss bjp ஆட்சியில் அமர்ந்தால் நாங்கள் அம்பேத்கருடைய அந்த அரசமைப்பு சட்டத்தை நாங்க விலக்கி வைத்து விடுவோம், அந்த இடத்தில் மனுசாஸ்திரத்தை பேஸ் பண்ண சட்டம் தான் வரும் என்று அறிவித்திருக்காங்க. அதுதான் வரப்போகிறது. எனவே பாரதிய ஜனதா கட்சி விவசாயிகளுக்கு எதிரானது, தொழிலாளர்களுக்கு எதிரானது, மாநிலங்களின் உரிமை உரிமைகளுக்கு எதிரானது என்பது மட்டுமல்ல, உழைக்கிற மக்களுக்கு எதிரானது, tamil மக்களுக்கு எதிரானது, பிற்படுத்தப்பட்ட மக்கள் நாமெல்லாம் சாதி கொடுமையிலிருந்து விடுபட்டு விட்டோம் என்று கருதி கொள்ளக்கூடிய சூத்திர மக்கள் நமக்கு எதிரானது என்று சொன்னால் பஞ்சமர்களுக்கு சொல்லவே தேவையில்ல. இப்பதான் கொஞ்சம் அந்த கயிற்றை பிடித்து கொண்டு மேல வந்திருக்காங்க பட்டியல் சமூகத்தை சேர்ந்த மக்கள். இனி முடியாது. எத்தனை திருமாக்கள் வந்தாலும் கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் அவர்களை வெற்றி பெற செய்தால் இந்த கழுமரத்தில் ஏறுவாங்கல்ல, கழுமரத்துல எண்ணெயா தடவி இருக்கும், முயற்சி பண்ணுவாங்க.
கொஞ்சம் தூரம் வரைக்கும் பாதி தூரம் போய் அதுக்கப்புறம் நம்ம உச்சத்தை தொடவில்லை என்றால் அந்த முயற்சி நம்மளை கீழே இறக்கிடுச்சுனாக்கா மறுபடியும் முயற்சி செய்து அந்த உச்சத்தை தொடுவதற்கு பல தலைமுறைகளாகும். எனவே இந்த முறை நாம் உச்சத்தை தொடுவதற்கு எடுக்கின்ற முயற்சியில ஃபுல் ஸ்டாமினாவோட நம்ம சேரணும். முழு முயற்சியோட முழு பலத்தை திரட்டி கொண்டு நாம் இந்த பாசிசத்தை நாம் ஒழித்தே தீர வேண்டும். rss ஐ, பாஜகவை ஆட்சியில் அமர செய்யக்கூடாது. இதன் பொருள் என்னன்னாக்கா நாம் இந்த இழிவை, இந்த தீண்டாமையை ஏற்பதற்கு நாமளே நம்மளை ஒப்புவித்துக் கொள்கிறோம் என்பதாக பொருள். அதை செய்ய போகிறோமா, செய்ய இல்லை மறுக்க போகிறோமா, தடுக்க போகிறோமா என்பதுதான் இந்த வருகின்ற இருபத்தி நாலு தேர்தலில் நாம் எடுக்கின்ற முடிவு. எனவே bjp யை அமர வைத்தால் நாம் சூத்திரர்கள், நாம் வேசி மக்கள், அந்த பட்டத்தை சுமக்க போறோமா? அல்லது தன்மானமிக்க தமிழர்கள், பெரியாரின் பிள்ளைகள், மானமும் அறிவும் மனிதர்க்கு அழகு என்பதை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற சுயமரியாதை மண்ணை சேர்ந்த பிள்ளைகள் என்பதை நிரூபிக்கப் போகிறோமா என்பதுதான் இந்த தேர்தல். எனவே பாசிச பாஜகவை தோற்கடிப்போம். மாற்றாக குறைந்தபட்ச இந்த ஜனநாயகத்தை கட்டி காப்பதற்கு, மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு எலிமெண்ட் என்கிற வகையில் india கூட்டணியை ஆதரிப்போம், இங்கே திமுகவை ஆதரிப்போம், வாக்களிப்போம் என்று கூறி என்னுடைய உரையை நிறைவு செய்து கொள்கிறேன். மிக்க நன்றி, வணக்கம்.